சந்தன கடத்தல் வீரப்பன் அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டோம்.
பயங்கரமான ஒரு ஹண்டர், வேட்டைக்காரன்.
இப்போ இருந்திருந்தா அவர் இன்னும் ஒரு ஆயிரம் துப்பாக்கிகளை கையில் எடுத்திருப்பார். இன்னும் ஆயிரம் ஆயிரம் காவல் கருங்காலிகளை.
அவர் இருந்த டயத்துல தப்பு செஞ்சா ஸ்ட்ரைட்டா வந்து கொல்றது தான். அந்த பாயிண்ட் ஆஃப் வியூ தான் இருந்தாப்ல அவர் பண்ணாப்ல.
வீரப்பன் இருக்கிற வரைக்கும் கர்நாடகாரன் பயந்துட்டு இருந்தான்.
பல காவல்துறை அதிகாரிகளும், அதிகாரிகள் அப்படின்னு சொல்ல மாட்டேன், கூலிகளும் வந்து
கவர்மெண்ட்டுக்கு அவன் எதிரியாக இருந்தாலும் ஏழை மக்களுக்கு நல்லா உதவி பண்ணியிருக்கான் நிறையா.
அவர் இருந்தப்போ காவிரி பிரச்சனை அந்த அளவுக்கு இல்லை. இப்போ வந்து காவிரி பிரச்சனை தண்ணி
நல்லது பண்ணியிருந்தா கூட சட்டப்பூர்வமாக பார்க்கல ஒரு கிரிமினலுங்கிற மாதிரி தானே ரெக்கார்டு இருக்கு.
டிராமா பண்ற ஜோக்கர்ஸ் எல்லாம் தூக்கி பொளந்திருப்பாரு.
போதைப் பொருளை பற்றி கவர்மெண்ட் ஊக்குவிக்குது அப்படின்னா அதை எதிர்த்து கண்டிப்பாக ஒரு குரல் கொடுத்துருப்பாரு, கொடுத்துருந்தா.
ஒரு திருப்பூர்ல வேலை பார்க்கும்போது ஃப்ரெண்டு சொன்னான். அப்போ சொல்லும்போது அவர் வந்து தெய்வமா பார்க்குறோம் அப்படின்னு சொல்றான். அப்போ கடத்தல்காரன் யாரும் தெய்வமா பார்க்க மாட்டாங்களா?
வீரப்பன் அவர் தெரியுமா உங்களுக்கு?
அவரை மறக்க முடியாது. மிக குறிப்பாக வந்து சமூக பார்வையாளர்கள், சமூக அக்கறையாளர்கள், தேச நலனில் அக்கறையாளர்கள் வந்து கண்டிப்பாக மறக்கவே முடியாத ஒரு பிம்பம் அப்படின்னா வீரப்பன். அவரை வந்து நம்மளுடைய மாநில அரசாங்கமும் இல்லை ஆள்கின்ற ஆட்சியாளர்களுக்கு அடிமைகளாக செயல்படுகின்ற பல காவல்துறை அதிகாரிகளும், அதிகாரிகள் அப்படின்னு சொல்ல மாட்டேன், கூலிகளும் வந்து அவரை சந்தனக்கட்ட கடத்தல்காரன் அப்படின்ற மாதிரியான ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். உள்ளபடியே அவர் மக்கள் பாதுகாவலன், மக்கள் அரசாட்சி இல்லாததின் பின்புலமாக வந்து ஒரு நேர்மையற்றவர்களுடைய ஆட்சித்திறனுக்கு எதிராக போரிட்ட ஒரு போராளி.
சந்தன கடத்தல் வீரப்பன் அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டோம். கொஞ்சம் போராடினாரு, மக்களுக்காக போராடினாரு, அரசியல்வாதிகளை எதிர்த்து போராடினாரு அப்படின்றது.
கவர்மெண்ட்டுக்கு அவன் எதிரியாக இருந்தாலும் ஏழை மக்களுக்கு நல்லா உதவி பண்ணியிருக்கான் நிறையா. அதனால் வீரப்பனை ஏழை மக்கள் லைக் பண்ணுறாங்க.
பயங்கரமான ஒரு ஹண்டர், வேட்டைக்காரன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவர். பர்சனலாக எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும்.
போலீஸை பொறுத்த வரைக்கும், கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஒரு அக்யூஸ்டு. சில பேர் அவர்னால பெனிஃபிட் அடைஞ்சிருக்காங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் வந்து அவர் நல்லவர் அப்படிங்கிற ஒப்பீனியன் இருக்கும். நல்லது பண்ணியிருந்தா கூட சட்டப்பூர்வமாக பார்க்கல ஒரு கிரிமினலுங்கிற மாதிரி தானே ரெக்கார்டு இருக்குது அப்படிங்கிறத அது ஒவ்வொருத்தர் இண்டிவிஜுவல் ஒப்பீனியன் தான். கவர்மெண்ட் சைடு பார்க்கல அவர் கிரிமினல் அல்ல, அந்த ஊரில் உள்ள மக்கள் ஒப்பீனியனில் பார்க்கல அவர் வந்து நல்லது பண்ணியிருக்காரு, எங்களை காப்பாற்றிருக்காரு, அவர்னால தான் எங்களுக்கு வாழ்வாதாரம் அப்படிங்கிறதுனால ஒரு ஒவ்வொரு பலதரப்பட்டப்பட்ட கருத்துகள் இருக்குது.
அவர் நல்லது செஞ்சது வெளியில கடைசியில உறுதுணையா மற்றவங்களுக்கு, அரசியல்வாதிகளுக்கு ஒரு உறுதுணையா இல்லாமல் போகண்டு தான் அவரை கொண்டுட்டதா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மற்றவங்க சொல்றத வச்சு பார்த்தா எனக்கு அவர் பண்ணது தப்பா ஒன்றும் தெரியல.
நம்ம நேரில் போய் எதுவுமே பார்க்கல. நம்ம செவி வழியா என்ன கேட்டு வச்சிருக்கோமோ அதை பற்றி தான் அவரை பற்றி எல்லாமே நியூஸ் வருது. சமுதாயமும் ஒரு காரணம் அவர் இந்த மாதிரி ஆனதுக்கு. ஏன்னா அவங்கள வந்து ஸ்டேஷனில், போலீஸில் எல்லாருமே என்ன பண்ணியிருக்காங்க, அவங்கள வந்து அவங்க நம்ம மக்களையும் அவங்க குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாத்தையுமே துன்புறுத்தியிருக்காங்க. இது வந்து ரியலான ஒரு விஷயம். இது வந்து அவர் மட்டும் காரணம் கிடையாது, இந்த சமுதாயம் தான் காரணம். அவரை பக்கம் அவர் தான் பண்ணிட்டாரு, அவர் தான் பண்ணிட்டாருன்றது நம்ம சொல்லவும் முடியாது. அவர் மேல தப்பு இல்லைன்னு சொல்ல முடியாது. ஒரு மனிதன் வந்து குற்றவாளி ஆகிறதுக்கு சமுதாயமும் காரணமா இருக்குன்றதான் என்னுடைய கருத்து.
டாக்குமெண்ட்ரி அப்படின்ற ஒரு விஷயம் வந்து வெளியிட்டாங்க, அவரை பற்றின ஒரு டாக்குமெண்ட்ரி. அதுக்கப்புறமேட்டுக்கா அவருடைய தோற்றமே வந்து பார்த்தீங்கன்னா முற்றிலும் ரொம்ப அதிகமாக மாறிடுச்சு. எப்படின்னா அவர் ரொம்ப நல்லவர்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரிய ஆரம்பிச்சிச்சு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
உண்மையாகவே வந்து சமூக நலனில் அக்கறை கொண்டவர்களை வந்து உலகம் மதிப்பதே கிடையாது. மிக குறிப்பாக வந்து அவர்கள் உயிரோடு இருக்கும்போது அவர்களுக்கான மரியாதையும் மதிப்பும் தெரியாதவர்களாக இருக்கிறார்கள். அவர்களுடைய புகழை மறைக்க வேண்டும் என்பதற்கு ஆதிக்க சக்திகளாக இருக்கின்ற மிகப்பெரிய அயோக்கியர் கூட்டம் வந்து இதை தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்குது. அதில் பலியான ஒருவர் வீரப்பன் அப்படின்றத நம்ம பார்க்குறோம்.
அது பார்த்த பிறகு ஓரளவுக்கு மக்கள் மத்தியில் வந்து வீரப்பன் பற்றி கொஞ்சம் நல்ல அபிப்பிராயம் எல்லாருக்குமே வந்து.
அரசியல்வாதிகள் என்ன நினைக்கிறாங்களோ அதை தான் வந்து பொது பொது வெளியில அது உண்மையா இருந்தாலும் சரி தப்பா இருந்தாலும் சரி அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அப்படிதான் கொண்டு வரணும்னு நினைப்பாங்க. ஸோ அது அதே பேட்டர்ன் தான் இவருடைய வாழ்க்கையில் நடந்திருக்குன்றது ஃபீல் பண்ண முடியுது அந்த டாக்குமெண்ட்ரி பார்த்ததுக்கு அப்புறமேட்டு. இவர் மோஸ்ட்லி வந்துட்டு தப்பு செஞ்சவங்களை வந்து தன் தட்டி கேட்கணுன்ற பாயிண்ட் ஆஃப் வியூ தான் மக்களுக்காக போராடினாரு. அதை வந்து மக்களுக்கு எதிராக போராடுன்ற போராடினாரு, மக்களுக்கு எதிராக செயல்பட்டாரு, ஆட்சியாளர்களுக்கு எதிராக செயல்பட்டாரு அப்படின்ற மாதிரி சித்தரிச்சாங்களே தவிர அவர் அந்த மாதிரி பெருசா அந்த தப்பு செய்யலன்றதுதான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல பார்த்தப்ப தெரிஞ்சிச்சு.
வீரப்பா வந்து காட்டுக்குள்ளே அவனுக்கு அவனுக்கு தேவைக்காக இல்லை, காட்டுக்குள்ளே இருந்தான்னா ஏழைகளுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கான். அவனுக்கு வந்து பணமே தேவை, அவன் காட்டுக்குள்ளே வாழறதுக்கு ஒன்றும் பணமே தேவை இல்லையே. அவன் நிறையா வந்து பண்ணுனா வெளியே வர முடியாத காலத்தில் அந்த ஏரியாவில் அவங்க அவங்க ஆளுகளுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணியிருக்கான். எல்லாம் ஏழை எளியோருக்கு கல்யாணம் காட்சிகள் நிறைய பண்ணியிருக்கான்.
சில பார்த்தீங்கன்னா வந்துட்டு முழுக்க முழுக்க போலீஸ்காரங்களோட பெர்ஸ்பெக்டிவ் வச்சு பண்ணியிருப்பாங்க. ஃபைவ்ல தான் வந்துட்டு நம்ம நக்கீரன்லேருந்து ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ அதில் தான் ரியலாக அங்கே என்ன நடந்துச்சு, அவர் யாருன்றதை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கிற மாதிரியான சுச்சுவேஷன் கிரியேட் ஆச்சு. முன்னாடி வரைக்குமே வந்துட்டு அவர் சந்தானம் கடத்திக்கிட்டு இருந்தார், நிறைய பேர் போலீஸ்காரங்களை கொன்றிருக்காரு அப்படி இப்படின்ட்டு. பட் ஆனால் அவர் வைலன்ஸை சூஸ் பண்ணதுக்கு காரணமே இங்கே இருக்கிற போலீஸ்காரங்கன்ட்டு அதுலேருந்து ரொம்ப தெளிவாக புரிஞ்சு. பட் ஆனால் அவர் அவராக வாலண்டியராக எதுவும் பண்ணல. அவருக்கு நடந்த பிரச்சனையை அவருக்கு தெரிஞ்ச விதத்தில் அவர் தடுத்து கேட்டார். ஸோ அது வந்துட்டு ஆப்போசிட்ல பார்க்குறப்போ அது வைலன்ஸாக தெரியலாம். பட் ஆனால் நம்ம வந்துட்டு ஒரு ஸ்டேட் வியூவில் பார்த்தோம் அப்படின்னா இப்போ யாருக்கா இருந்தாலுமே நம்மளுக்கு ஒரு பிரச்சனை வந்தால் நம்மளால முடிஞ்ச ஒரு இதை பண்ணுவோம். அவரால் கொல்ல முடியும்னா அவர் கொன்றிருக்காரு. பட் ஆனால் அவர் கொண்டவங்க யாருமே வந்துட்டு நல்லவங்க கிடையாதுன்றது மட்டும்.
இப்போ வீரப்பன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் இருந்திருந்தாருன்னா எதை எதிர்த்து அவர் ஒரு குரல் கொடுத்திருப்பாருன்னு நீங்க நினைக்கிறீங்க?
கட்டாயமாக இந்த காலத்தில் மாத்திரம் இல்லை, எப்பயுமே வந்து அவர் லஞ்சம், ஊழல் மற்றும் சமூக விரோதிகளை எதிர்த்தும் மக்கள் விரோத சக்திகளை எதிர்த்தும் கண்டிப்பாக கட்டாயமாக போர்க்குரல் எழுப்பிட்டே இருந்திருக்கிறாரு. இப்போவும் அதை செய்திருப்பார். வீரப்பனை தேட காட்டுக்கு சென்ற அந்த காவல் கருங்காலிகள் வந்து பெரும்பாலான மகளிரை வந்து சூறையாடியது, அவர்களுடைய பெண்மையை சூறையாடியது அப்படின்னு சொல்லியிருந்தாருங்க. அப்போ வந்து பல காவல்துறை கருங்காலிகளையும் வந்து கொன்றார் அப்படின்ற மாதிரியான செய்திகள் இருக்கு. இப்போ இருந்திருந்தால் அவர் இன்னும் ஒரு ஆயிரம் துப்பாக்கிகளை கையில் எடுத்திருப்பார், இன்னும் ஆயிரம் ஆயிரம் காவல் கருங்காலிகளை கொண்டிருப்பார், மக்கள் விரோத சக்திகளை கொண்டிருப்பார். அதுக்கு அவர் தயங்கி இருக்க மாட்டார்ன்றதான் என்னுடைய பார்வை.
காவிரி பிரச்சனை தான் அதிகமாக இருக்குது. கர்நாடகா முதல்வர் கூட சொல்லியிருப்பாரு, ஒரு சொட்டு தண்ணி கூட தரமாட்டேன்னு சொல்லிட்டு. அவர் இருந்தால் நல்லா பேசியிருக்க முடியுமா? ஒரு கேஸ்டோட முடிஞ்சிருக்கும் எல்லாத்தையுமே. அவர் இருந்தப்போ காவிரி பிரச்சனை அந்த அளவுக்கு இல்லை. இப்போ வந்து காவிரி பிரச்சனையால தண்ணி இப்போ நம்மளுக்கு கிடைக்காம போகுது.
கண்டிப்பா ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக அவருடைய குரல் ஓங்கி இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பெண்களுக்கு எதிராக இழைக்கப்படுற அநீதி, சிறு குழந்தைகள் இப்ப ரீசெண்டாக கூட பாண்டிச்சேரியில் நடந்துச்சு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப கட்டுப்பாடா இருந்திருக்குமோ அப்படின்ற பயம் இருந்திருக்குமோ அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்கு. ஏன்னா அவர் இருந்த டயத்துல தப்பு செஞ்சா ஸ்ட்ரெயிட்டா வந்து கொல்றது அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல தான் இருந்தாப்ல அவர் பண்ணாப்ல. ஸோ இன்கேஸ் இப்போ அவர் இருந்திருந்தாலும் அந்த மாதிரி நடந்திருக்கலாம். அதனால அந்த குற்றங்கள் வந்து கொஞ்சம் கம்மியா இருந்திருக்குமோன்ற ஒரு ஃபீல்.
இப்போ இருந்தால் என்ன, அரசியல்வாதிகளும் அதை வச்சு அவங்க அவங்கள வச்சு யூஸ் பண்ணிக்குவாங்க, அவ்வளோதான். வீரப்பன் இருக்க வரைக்கும் கர்நாடகாரன் பயந்துக்கிட்டு இருந்தான், நம்மளுக்கு தண்ணியெலாம் ஒழுங்காக விட்டுக்கிட்டு இருந்தான். வீரப்பன் போனால் அப்புறம் தானே மக்கர் பண்ணுறான். எவ்வளோ என்ன ப இது பண்ணால் அதை திறந்து விட்டுக்கிட்டு தானே இருந்தாங்க. வீரப்பன் போனால் அப்புறம் கர்நாடகாரன் கூட பயம் விட்டு போச்சு. அரசியல்வாதியை அவனை மறைமுகமாக வச்சு அவனை யூஸ் பண்ணிக்கிட்டாங்க, அவ்வளோதான்.
ஒரு அன்ஈவனான பாலிடிக்ஸை கண்டிப்பாக குரல் கேட்டு கொடுத்துருப்பாரு. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக கூட ஒரு two thousand crores drug bust ஒன்று பிடிச்சாங்க. ஸோ அது வந்துட்டு அது எல்லாருக்குமே தெரியும் இப்போ இருக்கிற அது யார் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்துட்டு மித்துன்ற ஒரு சப்ஸ்டன்ஸ் கிரியேட் பண்ணுறக்கூடிய ஒரு பெரிய ட்ரக். ஸோ அது வந்துட்டு இங்கே மட்டும் காலேஜ்லேருந்து நம்ம சென்னையில் மோஸ்ட்லி பயங்கரமாக அது ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. ஆனால் அது யாருக்குமே தெரியலை. ஆனால் இப்போ வந்துட்டு அவங்க மாட்டிக்கிட்டோன்னே இந்த மாதிரி பண்ணுறாங்க. இப்போ ரீசெண்டாக இப்போ கமலஹாசன் கூட எடுத்துக்கோங்க, அவர் அரசியல் வரதுக்கு முன்னாடி வந்துட்டு முழுக்க முழுக்க dmk வும் ஏடிஎம்கேவும் அவங்களோட கொள்கையே தப்புன்ற மாதிரி தான் இது பண்ணாரு. பட் ஆனால் இப்போவே பார்த்தீங்கன்னா கூட்டணி வச்சுட்டு இந்த மாதிரி ட்ராமா பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அந்த மாதிரி ரொம்ப ட்ராமா பண்ணுற ஜோக்கர்ஸ் எல்லாம் தூக்கி பொழந்திருப்பாரு அப்படின்றதான் எங்களுக்கு தெரியும்.
கண்டிப்பாக போதைப் பொருளை எடுத்து குரல் கொடுத்துருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போதைக்கு பெரிய லெவலில் போயிட்டு இருக்குது யங்ஸ்டர்ஸ் மத்தியில் வந்து போதைப் பொருள் பயங்கரமாக இப்போ யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது பயங்கரமாக போயிட்டுருக்கு. கண்டிப்பாக அப்படி இருந்திருந்தாரு அப்படின்னா போதைப் பொருளை பற்றி கவர்மெண்ட் ஊக்குவிக்குது அப்படின்னா அதை எதிர்த்து கண்டிப்பாக ஒரு குரல் கொடுத்துருப்பாரு. கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்குங்கிறது ஒப்பீனியன்.
கர்நாடகாவில் ஆட்சியில் இருக்கிறது வந்து காங்கிரஸ் இருக்காங்க, பாஜே பிஜேபி வந்து எதிர்கட்சி. ஆனால் இங்கே பிஜேபி சொல்கிறாங்க நாங்கள் தண்ணி வாங்கி தருவோம், காங்கிரஸ் சொல்கிறாங்க நாங்கள் தண்ணி வாங்கி தருவோம். ஆனால் அதிமுகவும் பிஜேபியும் ரெண்டு அதிமுக பிஜேபி காங்கிரஸ் திமுக கூட்டணி இருக்காங்க. ஆனால் யாருமே எங்களுக்கு கொடுங்கன்னு வாங்கி தர மாட்டேங்கிறாங்களே. அங்கே இருக்க சும்மா அரசியல் தான் பேசுகிறாங்களே தவிர யாரும் செய்ய மாட்டேங்கிறாங்க. இப்போ திமுக காங்கிரஸோட கூட்டணியில் இருக்குது, எங்களுக்கு பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இப்போ இதுக்கு முன்னாடி பிஜேபி அதிமுகவோட இருந்துச்சு, அப்போ அதிமுக சொல்லியிருக்கலாம் வாங்கி கொடுக்கலாம். ஆனால் அங்கே இப்போ போராட்டம் பண்ணாங்க இப்போ கொஞ்ச நாளுக்கு முன்னாடி, சிவராஜ்குமார் கூட, நடிகர் சிவராஜ்குமார் கூட அவங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சார். அப்போ கூட போராட்டம் பண்ணதில் மெயினாக பங்கெடுத்துக்கிட்டே பிஜேபி தான், ஆட்சியில இருந்து காங்கிரஸ் ரெண்டு பேருமே தண்ணி கொடுக்க மாட்டோம்னு சொல்றாங்க.
இந்த மாதிரி இருந்துச்சுன்னா இன்னைக்கு நமக்கு அவர் இருந்தாருன்னா வேற மாதிரி இருந்திருக்கும், நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்.
இந்த அளவுக்கு இந்த காவிரி பிரச்சனை அதெல்லாம் வந்து கன்ஃபார்மாக வந்து ஒரு பயம் இருக்கும். இந்த மாதிரி காட்டுக்குள்ளே இருக்கும்போது எல்லாருக்குமே ஒரு பயம் இருந்துச்சு, எல்லாருக்குமே தெரியும். அதெல்லாம் வந்து கண்டிப்பாக குரல் கொடுத்துருப்பாருன்னு தெரியுது. ஒரு பயம் இருக்கும் எல்லாருமே தமிழர்கள் அப்படின்னும் போது சப்போர்ட் பண்ணுவார் அப்படின்னும் போது அந்த பக்கத்தில் இருக்க ஸ்டேட்ஸில் இருக்கும்போது அந்த தண்ணீர் பிரச்சனை எல்லாருமே கொஞ்சம் பயந்தாங்க.
இந்த வீரப்பன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா திருடன் அப்படின்ட்டு கடத்தல்காரர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
எங்களை மாதிரியான சமூகத்தை சேர்ந்தவங்களுக்கு இந்த கவர்மெண்ட் ப்ராப்பரான ஒரு குடியுரிமையும் அவங்க வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்கள் எல்லாம் பண்ணியிருந்தாருன்னா அவர் ஏன் கடத்த போறாரு? ஸோ அவங்களுக்கு தேவையானதை அவரே காட்டுக்குள்ளாரு அவங்களால மரத்தை வெட்டி அவங்க காசு பார்க்க முடியும்னா அதை பார்த்துக்கிட்டாங்க. இப்போ மரத்தை வெட்டுறது தப்புன்னு கவர்மெண்ட் சொல்றாங்க. ஆனா அதே மரத்தை வெட்டுறதுக்கு தான் வந்துட்டு கான்ட்ராக்ட் கொடுத்து இவங்களும் பண்றாங்க. ஆனா வீரப்பன் பண்ணா தப்பு, கவர்மெண்ட்ல உள்ளவங்க பண்ணா தப்பு இல்லைன்ற மாதிரி இருக்கு.
இல்லை, அதான் நம்ம வந்து நம்ம கிட்ட இருந்து பார்க்கல எதுவுமே, எல்லாமே நியூஸ்லேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிற விஷயம் தான். அரசாங்கம் சொல்கிறது, பேப்பரில் வர்றது, மீடியாவில் வர்றது. அதை பற்றி பார்க்கல அவர் சந்தனம் கடத்தி வித்திருக்கேங்கிறது அவரே அவர் சொல்லியிருக்காரு. நான் ஒரு வீடியோலலாம் பார்த்துருக்கேன், அதுக்கு முன்னாடி அவர் சந்தனத்தெல்லாம் கடத்தி வித்திருக்கேன் அப்படின்னு. பட் அது வந்து கவர்மெண்ட் இல்லீகலான ஒரு விஷயம். ஆனால் மக்கள் வந்து அவரால் ரொம்ப பெனிஃபிட் அடைஞ்சிருக்காங்க. அதனால வந்து அதையும் நம்ம வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு அரசாங்கம் பண்ண வேண்டிய வேலையை அவர் ஒரு ஆள் தனிப்பட்ட முறையில் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற அவர் மேலே எனக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து தவறான ஒரு கண்ணோட்டம் இருந்தாலும் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அவர் ஒரு மேலே அவர் மேலே ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்க தான் செய்யுது. அதனால நான் ஃபிஃப்டி ஃபிஃப்டியாக தான் பார்க்குறேன். அது எதுவுமே நல்லா கரெக்டாக சொல்லிட முடியாது. நம்ம கிட்ட இருந்து பார்க்கல, எல்லாமே நமக்கு செய்தி வழியாக தெரிஞ்சது. அதனால ஒரு கவர்மெண்ட் சைடு அவர் பண்ண தப்பு, ஆனால் மக்களுக்கு ஏதோ ஹெல்ப் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற நமக்கு ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்குது.
இல்லை, கடத்தல்காரன்னு சொன்னால் ரொம்ப அது ஏற்றுக்க முடியல. ஏன்னா ஒருத்தவங்க சொல்லும்போது இப்போ என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொல்லுவாங்க, அவர் வந்து சாமியார் நினைக்கிறோம் அந்த மாதிரி சொல்லுவாங்க. அப்படி சொல்லும்போது ஒரு கடத்தல்காரனை வந்து அந்த மாதிரி நினைக்க மாட்டாங்க. நானா நான் வந்து ராமநாதபுரம் தென் மாவட்டத்துலேருந்து வரேன். எனக்கு அவரை பற்றி கேள்விப்பட்ட மாட்டேன். என்னோட ஃப்ரெண்டு, நான் ஒரு திருப்பூரில் வேலை பார்க்கும்போது ஃப்ரெண்டு சொன்னான். அப்போ சொல்லும்போது அவர் வந்து தெய்வமாக பார்க்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கடத்தல்காரனை யாரும் தெய்வமாக பார்க்க மாட்டாங்களே. அப்போ அவங்களுக்கு தெரியும் அவங்க செஞ்சது. நம்ம போய் பார்த்தா அவர் செஞ்ச நல்லது தெரிஞ்சிருக்கும்.
பண்ணியிருக்கலாம் மேபி. பட் வந்து இப்போ இன்னைக்கு ஒரு படம் வந்து ஒன்று எடுக்கிறாங்க, அது அவ்வளோ ஓடுது. இன்னைக்கு ஒரு படத்தை வந்து புஷ்பான்னு ஒரு படம் எடுக்கிறாங்க, அது அவ்வளோ ஓடுது, அவ்வளோ போய் மக்கள் பார்க்குறாங்கன்னா என்ன அர்த்தம்? சம்திங் ஏதோ ஒன்று அவங்க ஈர்க்கப்படுறாங்க, அது வந்து ஹீரோயிசமாக பார்க்கப்படுது. அதே மாதிரி தான் இதுவும் வந்து ஒரு மனிதன் தப்பாகவே இருந்தாலுமே அவர் வந்து இந்த மாதிரி கடத்தல்காரன் கடத்தல்காரன் தான், தப்பு தான் அது. பட் வந்து அது எதுக்காக பண்ணாரு அதெல்லாம் பார்க்கும்போது நம்ம வந்து யோசிக்க வேண்டியதாக இருக்குது. அவரை மாற்றிருக்காங்க, சமுதாயம் வந்து அவரை வந்து மாற்றிருக்காங்க. இதுக்கு சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி தான் காரணம்.